வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரெண்டு கிளைமேக்ஸ் ஷூட் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அது என்னென்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கிற ஷோ தான் dance Jodi Dance ஷோ. இந்த ஷோவோட கிளைமேக்ஸ் சூட்டிங் இப்போது முடிவடைஞ்சிருக்கு. இதை dance Jodi dance show team தரப்புலேருந்தே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் யார் வின்னர் யார் ரன்னர்னு நமக்கு தெரிஞ்சிரும். நீங்கள் யார் வின்னர் ஆவாங்கன்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் எழுநூறு நாட்களுக்கு மேலே கடந்து சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருந்த விஜய் டிவியில் ஒளிபரப்புற தமிழும் சரஸ்வதியும் சீரியலும் இப்போது முடிவடைஞ்சிருக்கு. இதோட அஃபீஷியலாக தமிழாக நடிக்கிற தீபக் அவர்களும் வசுந்தராவாக நடிக்கிற சங்கீதா அவங்களும் தங்களோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. கடைசி நாள் ஷூட்டிங்னு சொல்லி அவங்க இருவருமே பதிவிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கிளைமேக்ஸ் ஷூட் இன்றைக்கி முடிவடைஞ்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.